வணக்கம்.
வணக்கம்.
நாம் இன்னைக்கு அஜ்ஜா அப்படின்னு ஒரு ஆன்மீக குருவோட சத்சங்க உரைகளை ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
இத படிக்கும்போதே ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களை நீங்களே கண்டுபிடிக்கணும்னா முதல்ல உங்களை நீங்க தொலைக்க வேணும்னு.
ஆமா, இது ஒரு முரண்பாடு மாதிரி தானே தெரியும்.
ரொம்ப விசித்திரமா இருக்கு இல்லையா? நாம இத்தனை நாள் நான் யாருன்னு தேடிட்டு இருக்கோம். ஆனா இவரோ அந்த தேடுற நானே ஒரு தடைன்னு சொல்றார்.
ம், அதுதான் இந்த உரைகளோட மையப்புள்ளி.
நாம இன்னைக்கு இந்த ஒரு புதிரத்தான் கொஞ்சம் அவிழ்க்க போறோம்.
சரி.
நம்ம அன்றாட வாழ்க்கையில வேலை, கடமை, கவலைகள் இதுக்கெல்லாம் நடுவுல இந்த தத்துவம் எப்படி பொருந்தும்னு ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. வழக்கமா நம்ம என்ன நினைப்போம்? பக்தி செலுத்த ஒரு பக்தன் வேணும்.
ஆமா, பூஜை செய்ய ஒரு ஆள் வேணும்னு.
ஆனா அஜ்ஜா என்ன சொல்றார்னா, பூஜை செய்பவன் இருக்கும் வரை அங்கே தெய்வ தர்சனம் இல்லை.
அதாவது
அதாவது நான் பூஜை செய்கிறேங்கிற அந்த சின்ன நான், அந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் உண்மையான அனுபவம் சாத்தியமில்ல.
அந்த நான் எப்போ கரையுதோ
அப்போதான் அப்போதான் சத்திய தர்சனம் நடக்கும்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ம்.
நாம கோயிலுக்கு போறதே சாமியை கும்பிடத்தானே. இப்ப கும்பிடுற ஆளே இருக்கக்கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு இந்த பூஜை பிரார்த்தனை எல்லாம்? இது மொத்த வழிபாட்டையுமே தலைகீழ பாக்குற மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி.
கும்பிடுறவன் இல்லாம போறதுன்னா என்ன அர்த்தம்?
இல்லாம போறதுன்னா உடம்பு அழிஞ்சு போறதுன்னு அர்த்தம் இல்ல.
சரி.
அந்த செயலை செய்யற நான்ங்கிற கர்வம், அந்த ஈகோ, அதுதான் மறையணும்னு அர்த்தம்.
ஓ,
ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு கிரிக்கெட் வீரர் பேட்டிங்ல ஜோன்ல இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா சொல்றோம்.
அப்போ அவர் நான் பந்து அடிக்கிறேன், நான் ரன் எடுக்கிறேன்னு யோசிச்சுட்டு இருக்க மாட்டார்.
அந்த செயல் தானா நடக்கும்.
கரெக்ட். அவரோட கவனம், திறமை எல்லாம் ஒன்னாகி அந்த நான்கிற உணர்வே இல்லாம ஆட்டம் நடக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைதான் இது.
செயல் இருக்கும்,
ஆனா செய்பவன் இருக்க மாட்டான்.
ஓகே, அந்த ஜோன் அனாலஜி நல்லா புரியுது. அப்போ இந்த உடல் வெறும் ஒரு கருவிதான் எடுத்துக்கலாமா?
மிக சரியா சொன்னீங்க. அஜ்ஜா அதே தான் சொல்றார். இந்த உடல் நான் அல்லங்கிறத உணர்றதுக்கு முதல்ல இந்த உடல் தேவைப்படுது.
ம்.
ஒரு டெலஸ்கோப் மாதிரி தூரத்துல இருக்கிற நட்சத்திரத்தை பார்க்க அது தேவை.
ஆனா நம்ம கவனம் நட்சத்திரத்துல தான் இருக்கணும், டெலஸ்கோப்ல இல்ல.
அதேதான். எப்போ நட்சத்திரங்கள் பளிச்சுன்னு தெரியுதோ அப்போ நாம டெலஸ்கோப்பை மறந்துடுவோம், நட்சத்திரங்களோட ஒன்றிடுவோம். இந்த உடல் அந்த டெலஸ்கோப் மாதிரி, உள்ளே இருக்கிற அந்த உண்மைய பார்க்க இது ஒரு கருவி.
உண்மைய பார்த்த பிறகு
நான் இந்த உடல்ங்கிற எண்ணம் வலுவிழுந்துடும்.
சரி, உடல் ஒரு கருவின்னு புரியுது. அப்போ ஜபம், தியானம், பூஜை மாதிரியான சடங்குகள்?
ம்,
ஏன்னா லட்சக்கணக்கான மக்களுக்கு அது வெறும் கருவி இல்லை, அதுதான் அவங்களோட பக்தியின் ஆதாரம். அதுவே அவங்களுக்கு இறுதியான விஷயம்.
உண்மைதான்.
அஜ்ஜா அதையும் வெறும் டூல்னு சொல்றது அந்த ஒட்டுமொத்த பாதையையும் நிராகரிக்கிற மாதிரி இல்லையா? இல்ல அது ஒரு ஆரம்ப புள்ளி மட்டும்தான்னு சொல்றாரா?
அவரை நிராகரிக்கல, அத அதனதன் இடத்துல வைக்கிறாரு.
ஓகே.
ஜபம், உருவ வழிபாடு எல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்த கருவிகள் தான்.
எதுக்கு?
அலைபாயிர மனச ஒருமுகப்படுத்த, ஒரு இடத்துல குவிக்க.
மனசு குரங்கு மாதிரி இல்லையா?
ஆமா, அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டே இருக்கும். அத ஒரு மந்திரத்திலோ ஒரு உருவத்திலோ கட்டி போடும்போது அது கொஞ்சம் அமைதியாகும்.
ஆனா அதுவே முடிவு கிடையாது.
கிடையாது. அது ஒரு நதிய கடக்க உதவும் படகு மாதிரி.
நதியை கடந்ததும் அந்த படகை தலையில சுமந்துட்டு போவோம்.
கரெக்ட். கரையை அடைஞ்சதும் படகோட வேலை முடிஞ்சுது. அதுபோல மனம் ஒருமுகப்பட்டதும் இந்த சாதனங்களோட தேவை குறையுது.
அப்போ ஜபத்துக்கும் தியானத்துக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே மனசை அமைதிப்படுத்துதானே?
ஒரு சின்ன ஆனா முக்கியமான வித்தியாசம் இருக்கு. ஜபம், பூஜையெல்லாம் மனச ஒரு புள்ளியில குவிக்க உதவுது.
சரி.
ஒருமுகப்படுத்தப்பட்ட அந்த மனம் தனக்குள்ளேயே திரும்பி நான் யாருன்னு விசாரிக்க ஆரம்பிக்கும்போது அது தியானமா மாறுது.
ஓ, அப்ப ஜபம்ங்கிறது மனதுக்கு நாம கொடுக்கிற வேலை.
ஆமா, தியானம்ங்கிறது மனமே தன்னைத்தானே ஆராயத் தொடங்குற நிலை.
அது ஒரு செயல் இல்ல.
அது ஒரு விழிப்புணர்வு நிலை.
இந்த நான் இல்லாம செயல் செய்யறது, ஈகோ இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு.
ம்.
ஆனா நடைமுறையில பார்த்தா இது சோம்பேறித்தனமா தெரியாதா? எது நடந்தா எனக்கு என்ன, எல்லாம் அவன் செயல்னு சொல்லிட்டு வேலையை செய்யாம இருக்கிறது மாதிரி இல்லையா இது?
இந்த விமர்சனம் பல வருஷமா இருக்கு.
ஆமா, ஆன்மீக பாதை சோம்பேறிகளுக்கானதுன்னு ஒரு பேச்சு இருக்கு.
அது இந்த புரிதல்ல வர்ற ஒரு பிழைதான். அஜ்ஜாவோட உரைகள் படி அகந்தை இல்லாம செய்யப்படுற செயல்தான் மிகச் சரியான முழுமையான செயலா இருக்கும்.
இப்படி?
ஏன்னா அங்கே பயம், எதிர்பார்ப்பு, பெருமை, அவமானம்னு மனசோட குறுக்கீடுகள் எதுவும் இருக்காது.
ம்.
ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் நான் தான் பெரிய டாக்டர்னு ஈகோவோட ஆபரேஷன் பண்ணினா என்ன ஆகும்? கை நடுங்கும், பதட்டம் வரும்.
ஆமா, கவனம் சிதறும்.
ஆனா அந்த நான் இல்லாம முழு கவனமும் செயல்லயே இருக்கும்போது அவரோட திறமை முழுசா வெளிப்படும். செயல் மிக துல்லியமா நடக்கும்.
சோம்பேறித்தனங்கிறது தமஸ் குணம்.
ஆனா இந்த நிலை சத்வகுணம், மிக உயர்ந்த விழிப்புணர்வு.
இது பகவத்கீதையில வர்ற அகர்த்திருத்துவங்கிற நிலைதானே?
அதேதான்.
பலன்ல பற்றில்லாம கடமையை செய்யறது.
செயலைச் செய்பவன் நான் என்ற எண்ணம் அங்கே மறைந்து விடுகிறது. அங்கே செயல் மட்டும் நிகழ்கிறது, ஒரு ஆற்றல் வழியாக.
அந்த நிலையை அடைந்தவன் எந்த செயலை செஞ்சாலும் அதுல கட்டுப்பட மாட்டான்.
அவனோட ஒவ்வொரு செயலும் ஒரு தியான மாதிரி, ஒரு பிரார்த்தனை மாதிரி இயல்பா நடக்கும், எந்த விதமான மன அழுத்தமும் இல்லாம.
சரி, இந்த நான்கிற உணர்வு இல்லாம ஒரு செயல் நடக்கணும்னா அப்போ பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? ஒரு விதத்துல நம்ம கட்டுப்பாட்டை நாம இழக்கிற மாதிரி இல்லையா இது?
உம் இதுதான் அஜ்ஜா சொல்ற சரணாகதி தத்துவத்துக்கு நம்மள கூட்டிட்டு போவதா?
அருமையா ரெண்டையும் இணைச்சிங்க. ஆமா, நான் என்ற கட்டுப்பாட்டாளர் இல்லாத போது அங்கே சரணாகதிக்கு இடம் உருவாகுது.
சரணாகதிங்கிறது செயலற்று இருப்பது இல்லை.
இல்லவே இல்லை, அது ஒரு ஆழமான நம்பிக்கை. ஒரு சின்ன குழந்தை திருவிழா கூட்டத்துல அப்பாவோட கைய புடிச்சிட்டு போகுதுன்னு வச்சுப்போங்க.
சரி.
அதுக்கு எந்த பயமும் இருக்காது. கூட்டத்தை பார்த்து அது பதட்டப்படாது. அப்பா கூட்டிட்டு போவாருங்கிற முழு நம்பிக்கையில அது பாட்டுக்கு ஜாலியா வேடிக்கை பார்த்துக்கிட்டே நடக்கும்.
அது செயலற்று இல்ல.
அது நம்பிக்கையோட செயல்படுது. அதுதான் சரணாகதி.
அப்போ சரணாகதிங்கிறது எல்லாமே நீ ஏன் மொத்தமா ஒப்படைச்சிடுறது.
ஆமா,
அப்பா, அம்மா, சொத்து, சுகம், இந்த உடம்பு, ஏன் நான் நினைக்கிற இந்த உணர்வு கூட உன்னுடையதுதான் கரைஞ்சிடுறது.
மிகச்சரி. நான்கிற அகந்தைய முழுமையா காலி செய்யும் போது தெய்வீகத்துக்கு அங்கே இடம் கிடைக்குது.
ஒரு அறையில பழைய சாமான்லாம் இருந்தா புதுசா எதையும் உள்ள கொண்டு வர முடியாது இல்லையா?
அதேதான். முதல்ல அறைய காலி பண்ணணும். அது மாதிரி நான் என்னுடையதுங்கிற குப்பைகளை மனசுல இருந்து வெளியேத்தும் போது
அந்த வெற்றிடத்தை தெய்வீக இருப்பு தானா வந்து நிரப்பும்.
மௌனமா, இயல்பா.
உரைகள்ல ஒரு வரி வருது, உடலை மறந்து விட வேண்டும்னு. இதை கேட்டா கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
ம்
இது என்ன தற்கொலை ஊக்குவிக்கிற மாதிரியா, இல்ல இதுக்கு வேற ஏதாவது ஆழமான அர்த்தம் இருக்கா?
இல்ல இல்ல, அதுக்கும் தற்கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
அப்போ
உடலை மறப்பதுன்னா உடல் உணர்வை கடந்து செல்வது.
உடல் உணர்வை கடந்து செல்வதா?
ஆமா, நாம எப்போதுமே நான் இந்த உடந்த இளங்கத்திலேயே வாழ்றோம். பசிச்சா எனக்கு பசிக்குது, வலிச்சா எனக்கு வலிக்குதுன்னு சொல்றோம்.
உண்மையில பசியும் வலியும் உடலுக்கு தானே?
ஆமா, உள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவுக்கு இல்ல. அந்த எண்ணத்திலிருந்து விடுபட்டு உடலுக்குள் இருக்கும் அந்த சாட்சி பொருளை மட்டும் உணர்வதுதான் உடலை மறப்பது.
அது ஒரு மிக உயர்ந்த விழிப்பு நிலை, மரண நிலை அல்ல.
கரெக்ட்.
ஓகே, இப்ப கொஞ்சம் தெளிவா இருக்கு. உரைகள்ல ஆன்மீகத்தை சாதனை இல்ல, அது ஒரு சுய விசாரணைன்னு சொல்றீங்க.
ம்
சாதனைனா முயற்சி செஞ்சு அடையிறது, சுய விசாரணைனா உள்ளதை அறிவது. இது ரெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இது ஒரு முக்கியமான புள்ளி. சாதனைன்னு சொல்லும்போது அங்கே ஒரு இலக்கு வந்துடுது. நான் முக்தி அடைய வேண்டும், நான் ஞானம் பெற வேண்டும்னு.
இதுல மறுபடியும் அந்த நான் வந்துடுறான், நான் தியானம் செய்கிறேன்.
ஆமாம், இதுக்கு புலன்கள், கருவிகள், முயற்சியெல்லாம் தேவை. ஆனா சுய விசாரணைங்கிறது எந்த முயற்சியும் இல்லாத நிலை.
எப்படி சொல்றது?
மனசை அதன் மூலத்துல, அதாவது அது எங்கிருந்து தொடங்குதோ அந்த அமைதியான இடத்துல நிறுத்தி அது தானாகவே தன்னை ஆராய அனுமதிப்பது.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்ல முடியுமா?
நாம தூங்க போறதுக்கு முயற்சி பண்றோமா?
இல்ல.
நான் தூங்கணும் நான் தூங்கணும்னு முயற்சி பண்ணா தூக்கம் வருமா? வராது.
எப்போ எல்லா எண்ணங்களையும் முயற்சிகளையும் கைவிடுறோமோ அப்போ தூக்கம் தானா நம்மள அரவணைச்சுக்கும்.
அது மாதிரிதான் இதுவும். எந்த ஆசைகளும் முயற்சிகளும் அற்ற நிலையில மனம் தன் இயல்பான அமைதிக்கு திரும்புது. அதுவே சுய விசாரணை.
அஜ்ஜா சொல்ற மாதிரி இதுக்கு நயா பைசா செலவில்ல,
யாருடைய உதவியும் தேவையில்லை.
கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு, ஆனா நடைமுறைப்படுத்துறது கஷ்டமாச்சே.
பாதை எளிமையானதுதான், சிக்கலாக்குறது நம்ம மனசுதான்.
அது எப்போ ஏதாவது பிடிச்சுக்கிட்டே இருக்க பாக்கும்.
ஆமா, ஒரு மந்திரம், ஒரு உருவம், ஒரு செயல்னு எதையும் பற்றி கொள்ளாம சும்மா இருக்க அதுக்கு பயம்.
உரையின் இன்னொரு பகுதியில பொய்மையின் நடுவில்தான் உண்மை மறைந்திருக்கிறதுன்னு வருது.
ஹம்.
இதுவும் ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுதே. பொய்ய ஆராய்ஞ்சா எப்படி உண்மையை அடைய முடியும்?
பொய்மைன்னு நாம சொல்ற இந்த உலக அனுபவங்கள் இல்லன்னா நாம உண்மையை தேடவே மாட்டோம்.
சரிதான்.
எல்லாமே இங்க நிரந்தரமா சந்தோஷமா இருந்தா யாருக்கு முக்திய பத்தி கவலை?
இந்த உலகத்தோட அனித்தியமான தன்மை, இங்க இருக்கிற துக்கம்,
இதெல்லாம் பாக்குறதுனால தான் நித்தியமானது ஏதாவது இருக்கான்னு ஒரு தேடல் நமக்குள்ளே ஆரம்பிக்குது.
அதனால இந்த உலக அனுபவங்கள் ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம சத்தியத்தை நோக்கி உந்தி தள்ளுது.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கவலைய பத்தி சொல்றீங்க.
ஆமா.
கவலை வரும்போது அதை தள்ளாம ஏத்துக்கிட்டா அதுவே ஆழ்ந்த சிந்தனையா மாறும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படி நடக்குது? நாம பொதுவா கவலையிலிருந்து தப்பிச்சு ஓடதானே பாப்போம்.
ஆமா, அதுதான் நம்ம இயல்பு. ஏதாவது துக்கம் வந்தா கடவுளே இது எடுத்துடுன்னு தான் வேண்டுவோம். ஆனா இந்த உரைகள் ஒரு விண்ண பாதையை காட்டுது.
ஒரு கவலை வரும்போது அதுல இருந்து ஓடாம இரு வானத வரவேற்கணும். அது கூடவே உட்கார்ந்து நீ யாரு, ஏன் வந்த, உன்னோட மூலம் என்னன்னு விசாரிக்க ஆரம்பிச்சா
அங்கே ஒரு அற்புதம் நடக்கும்.
ஆமா, இது எனக்கு பிங்க் யானைய நினைக்காதேங்கிற கதைய ஞாபகப்படுத்துது.
ஓ,
நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதை நினைக்க கூடாதேன்னு முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது உங்க மனசுல பெருசா தெரியும்.
அதுக்கு பதிலா சரி இந்த பிங்க் யானோ கூட கொஞ்ச நேரம் பேசி பாப்போம்னு முடிவு பண்ணா
அதோட சக்தி குறைஞ்சிடும். அதே மாதிரிதான் கவலையோட ஆற்றலை எதிர்க்காம அதை உள்நோக்கி பார்க்க பயன்படுத்தும் போது அந்த ஆற்றலே ஒரு விசாரணையின் ஆற்றலா மாறுது.
அந்த வழிதான் ஆன்மீக பயணத்தோட தொடக்க புள்ளியா அமையுது.
அங்கேதான் கவலை கருணையாகவும் ஞானமாகவும் மலருது. துக்கத்தை ஆராயத் தொடங்குறவன் தான் துக்கமற்ற நிலையை அடையறான்.
அப்போ நாம இன்னைக்கு பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னா சேர்த்தா அஜ்ஜாவோட உரைகள் சொல்றது இதுதான்.
ம்
நான் என்ற உணர்வை ஒரு தடையா பார்க்கணும். பூஜை ஜபம் எல்லாம் மனசை குவிக்கிற கருவிகளை தவிர அதுவே இலக்கில்ல.
சரி.
ஈகோ இல்லாம செய்யற செயல்தான் முழுமையானது. சரணாகதிங்கிறது செயலற்று இருப்பதில்லை, அது ஒரு ஆழமான நம்பிக்கை.
ஆமா,
கடைசியா வாழ்க்கையோட கஷ்டங்களையும் கவலைகளையும் கூட ஒரு உள்முக பயணத்துக்கான வாய்ப்பா பார்க்கணும்.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இது ஒரு அறிவுபூர்வமான புரிதல் இல்ல.
இது ஒரு நேரடி அனுபவம்.
ஆமா.
ரொம்ப நன்றி. இந்த உரைகள் மேலோட்டமா பார்க்கறதுக்கும் இப்படி ஆழமா அலசி ஆராயறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ம்
இது ஒரு சிந்தனையை தூண்டுற உரையாடலா இருந்துச்சு. நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு விஷயம் தோணலாம். ஆச்சா சொல்றார், இந்த சுய விசாரணைக்கு பைசா செலவில்ல, யாருடைய உதவியும் தேவையில்ல, அது ரொம்ப எளிமையானதுன்னு. அப்போ பதில் இவ்ளோ எளிமையா நமக்குள்ள ஏன் இருக்குன்னா, நாம ஏன் வெளியில இவ்ளோ மும்முரமா அதை தேடிட்டு இருக்கோம்? ஒருவேளை தேடுறதே அதை கண்டுபிடிக்காம இருக்க ஒரு வழியோ? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.
ஐந்து வினாடிகள் முழுமையான மௌனம்.
ஓம் சாந்தி.
சாந்தி சாந்தி.
மூன்று வினாடிகள் இறுதி மௌனம்.